இன்றைக்கி நீண்டதொரு பயணம்னே சொல்லலாம். சொந்த ஊருக்கு தான் போகிறோம். நாமக்கல் டு Perambalur ஃபேமிலியாக கிளம்பியாச்சு. அதே மாதிரி நம்ம சேனலில் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. திடீர் பிளானுங்கனால அவசர அவசரமாக கிளம்பணும். அதனால் கொல்லிமலை அடிவாரத்தில் இருந்துக்கிட்டே நம்மளால் பழம் வாங்க முடியல. ஸோ பழம் வாங்கிட்டு போயிடலாம்னு நிறுத்தியாச்சு.
எனக்கு என் கண்டென்ட் தான் முக்கியம். 5 கிலோ வாங்க.
வந்து பழமாவும் தரேன், காவட்டாவும் ரெண்டு கலந்து தரட்டுங்களா? 2 நாளைக்கு வச்சு.
விளையாண்டுட்டு இருக்கோம்.
இல்ல, அதுல 1 கிலோ எடுத்து 4 கிலோ போடுங்க. இதுல 1 கிலோ எடுத்து எல்லாமே கலந்து 5 கிலோ. இதுவும் 1 கிலோவா? சின்ன சின்னதா போடுங்கக்கா. சின்ன சைஸே இல்லைங்க, எல்லாம் பெருசு பெருசாக தான் இருக்கு. உங்களுக்கு வந்து தொலை அது வேண்டாம்ப்பா. அது மாதிரி சின்னதாக எடுங்க.
என்னது மாம்பழம் தருவாங்க தருவாங்க.
ரொம்ப அந்த பையனுக்கு மாம்பழம் எடுத்து கொடுப்பா.
இல்ல
சரி, நான் சின்னதாகவே தாரேன்க்கா. இந்த அப்புறம் இந்த மாதிரியே சின்னதாகவே தரேன். இதெல்லாம் என்ன பழம்? அது அதோட பழம் தான்க்கா. காவட்டா போடுங்க.
மாம்பழம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. எப்பயுமே சொந்த ஊருக்கு போனால் எல்லார் வீட்டையும் ஒரு ரவுண்டு அடிச்சிருவோம். ஏன்னா அங்கே வந்து காடு வீடு எல்லாம் சேல் பண்ணிட்டு வந்து 5 இயர்ஸ் ஆச்சு. ஸோ எப்போ போனாலும் எல்லார் வீட்டுக்கும் ஒரு ரவுண்டு அடிச்சிருவோம். ஸோ எல்லாருக்குமே மாம்பழம் வாங்கியாச்சு. எப்பவுமே ஸ்நாக்ஸு பிஸ்கட்ஸ் அது மாதிரி தான் வாங்கிட்டு போவோம். இப்போ மாம்பழ சீசன். ஸோ எல்லாருக்குமே மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் மாம்பழமே வாங்கியாச்சு. நம்ம வந்து கொல்லிமலை அடிவாரத்தில் இருந்துக்கிட்டே அங்கே இருக்கிற எல்லா பழத்தையும் விட்டுட்டு வந்து இங்கே வாங்குகிறோம். ஏன்னா அவ்வளோ அவசர பிளானு. பரவாயில்ல, இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் லாபம் கிடச்சா சந்தோஷம்தான். ஸோ அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து தாப்பேட்டை, துறையூர், Perambalur இந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். வாய்ஸ் ஓவர் கொடுக்குற நிலமை தான். ஏன்னா என் தம்பிக்காரன் வந்து ஃபுல்லாக பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். அதனால் ஃபுல்லாகவே வாய்ஸ் ஓவர் தான் இன்றைக்கி வீடியோவில். இந்த கண்ணனூர் துறையூர் பார்டரு தொடுற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா பச்சை பசேல்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக இதாக தான் இருந்துச்சு. இப்போ நம்ம தாப்பேட்டை வழியாக தான் போயிட்டுருக்குறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த தாப்பேட்டை ரோடெலாம் எப்போ தான் மாறும்னே தெரில. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ரொம்ப ஹெவி டிராஃபிக் மாதிரி தான். பைபாஸ் போட்டிருக்காங்க, பட் அதை யாருமே அந்தளவுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. அதுவும் இல்லாமல் அது நல்லாவும் இல்லை. ஸோ இதுலேயே தான் எப்பயுமே போகிறது. வீட்டிலேருந்தே 10 o'clock மேலே தான் கிளம்பணும். அப்புறம் நாமக்கல் வந்து அக்காவை கூட்டிகிட்டு கிளம்புறதுக்கு ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. ஸோ குட்டி பசங்க எல்லாருமே இருக்காங்க. நல்லா பசிக்கும். அதனால் வந்து அக்காவோட கடையிலேருந்தே எல்லா சாப்பாடும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. போகிற வழியில் ஒரு நல்ல இடம் தேடினா போதும்.
சைடுல இருக்கு பாரு நிறைய மங்கீஸ்.
இல்ல, ஒண்ணு தூங்குது, ரெண்டு தூங்குது, ஒண்ணு கேள்வி கேட்டுட்டு இருக்குது.
ஒன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கு, ரெண்டு மங்கீஸ் தூங்கிட்டு இருக்கு.
மேல அடிக்க போகுது.
Perambalurல மழையா?
மீன் மழை பெஞ்சிட்டு இருக்காங்க.
Perambalurல ஆமா.
செம்ம மழை ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இந்த துறையூருக்கு முன்னாடியே கண்ணனூர் தாண்டி செம்ம சினரியாக இருந்துச்சு. ஸோ இறங்கி இங்கே சாப்பிட்லான்னு ட்ரை பண்ணோம். பட் மழை வந்துட்டு இருந்ததுனால அடுத்த பிளேஸை தேடி ஓடியாச்சு. ஆனால் செம்ம குளு குளுன்னு ஜாலியாக இருந்துச்சு.
இருக்குங்க மையி, கை கழுவ. என்னென்ன இருக்கு?
அதுக்கப்புறம் இதுல
குஸ்கா, பரோட்டா.
பெரியம்மா இதுல
குட்டிக்கு ஒரு பிளேட் கொடுத்துருங்க.
சிக்கன் குழம்பு போடுங்கம்மா.
வெயிட் பண்ணுமா, எல்லாருக்கும் போட்டுட்டு இருக்காங்க.
தருவாங்க இருமா. அம்மா ஒன்று ஒன்றா தானே எடுத்து தருவாங்க.
தம்பி இறங்கி வா. போடுவாங்க போடுவாங்க.
நூடுல்ஸ் எனக்கு நூடுல்ஸ் பெரியம்மா, எனக்கு நூடுல்ஸ்.
தயிர் சாதம்
அது அந்த டேடு நான் வைக்கிறேன்.
பெரியமாட்ட கொடுங்க, பெரியம்மா எல்லாருக்கும் வைப்பாங்க. சிக்கன் நூடுல்ஸ் வைப்பாங்க.
எனக்கும் நூடுல்ஸ். அம்மா எனக்கு
ஓகே டன். உருளைக்கிழங்கு பொரியல்.
அவங்களுக்கு மட்டும் குழம்பு ஊத்திடாத.
ரித்து, எப்படா எந்திரிச்சா?
பசங்களுக்கு குழம்பு ஊத்திரு.
எப்ப எந்திரிச்சா?
கொண்டா பிச்சு போட்டுமா?
மழை வேற வருது, சூப்பராக ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு. ஓ வெயிட் பண்ணுங்க. என்னது அது அங்கே கடையிலேருந்து பிடிங்கிட்டு வந்துட்டான்.
தயிர் சோறு நூடுல்ஸ் கொஞ்சம், நூடுல்ஸ் கொஞ்சம், தயிர் சோறு.
Okay done. மழையில் நனைஞ்சிட்டே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்,
நல்லாவே இருக்காது.
நல்லா இருக்கும். எது வச்சாலும் குட்டி பையனுக்கு கொஞ்சம் எதுக்கு கொஞ்சம்
மழை பெய்யுது.
ஐயோ, நான் அக்கா, நீங்க போயிட்டு நீங்க முன்னாடி பஸ்ல போயிட்டீங்கன்னு நினைச்சேன்.
ஊற்றிடணும்.
மாமா சட்னி சாப்பிட்றாங்க.
ஊற்றுங்க எனக்கும் கொஞ்சம்.
மீட்டிங் ஏரியா ஓட்டிக்குது.
நமக்கு போடுவாங்களான்னு வெயிட் பண்ணுது.
கை கழுவு வீடு எடுத்துட்டீங்களா? ஷோ, அதையும்
ஆமாம், பாட்டில் இல்லாமல் எப்படி அறிவாளித்தனமாக ஓட்ட போட்டு காக்காலாம் சோறு போடுவோன்னு வந்துருச்சோ. வாங்க வாங்க கிளம்புவோம். அடுத்த ட்ரிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவோம். டைம் is போய்கிட்டே இருக்குது. ஊரில் மழை இந்நேரம் பெஞ்சிட்டு இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
பாய் வருங்க.
கிளம்பியாச்சு. நம்ம வந்து இப்போ அண்ணனோட வீட்டுக்கு தான் போகிறோம். ஸோ அங்கே போய் என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ணுறாங்கிறதுலாம் இனிமேல் வர வீடியோக்குள்ளே பார்ப்பீங்க.